செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான தரமான மதிய வணக்கம். தற்பொழுது பத்தாம் வகுப்புக்கான விடைத்தாள் திருத்தத்தை பற்றி நாம் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். செல்லக்குட்டீஸ் கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணிக்கவா. இப்போ வாங்க வெல் வீடியோக்குள்ளே போயிடலாம். பத்தாம் வகுப்புக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு பேப்பர் கரெக்ஷன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் மாணவர்களுடைய மைண்ட் செட் என்னவா இருக்குது அப்படின்றது தான் வந்து ரொம்ப ஒரு பதட்டத்திற்குள்ளாக இருக்குது. இப்போ வந்து பேப்பர் கரெக்ஷன் ஒரு பக்கம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அஃபிஷியலாக ஆன்சர் கீயும் வந்து வெளியிட்டுருவாங்க. இதில் எந்தெந்த ஆன்சர்லாம் நம்ம கரெக்டாக எழுதியிருக்கோம், தவறாக எது எது எழுதியிருக்கோம், இதுக்கெல்லாம் மார்க் வருமா, எவ்வளோ மார்க் போடுவாங்க, பாஸ் மார்க்லாம் வந்துடுமா, நமக்கு ஏற்ற பர்சன்டேஜ் வருமா, ஒரு சில சப்ஜெக்ட்லாம் சென்டம் எடுக்கலாம்னு நினச்சோமே அதெல்லாம் வருமா, அப்படி இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்கும்பா. அந்த குழப்பங்களுக்கெல்லாம் விடையாக தான் இந்த வீடியோ இருக்கும். அதாவது என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷனை எழுதக்கூடிய ஒரு பொது தேர்வுனா அது இதுதான். ஓகேங்களா? நிறைய பயங்கள் இருக்கும், பதட்டங்கள் இருக்கும். ஏ டு செட் எக்ஸாம் முடித்ததுக்கு எக்ஸாம் எழுதுறதை விட எக்ஸாம் முடிச்சுட்டு நம்ம பேப்பர் கரெக்ஷன் நம்ம ரிசல்ட்டு எப்படி வருன்ற பதட்டம் தான் மிகவும் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாணவ செல்வங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, முதல்ல வந்து உங்களுக்கு ரொம்பலாம் வேணாம்ப்பா, ஜஸ்ட்டு முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் நீங்கள் பாஸ் எல்லா சப்ஜெக்ட்லையும். ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிக்கலில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வந்துடும். அதில் பதினஞ்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் மார்க் தான். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக எதுவுமே இல்லை. எல்லா கொஷின் பேப்பரும் நல்லா கரெக்டாக தான் கேட்டாங்க. மேக்ஸும் சயின்ஸு தான் சம்திங் கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு வந்து ஒரு சில செல்லக்குட்டிகள் சொல்லியிருந்தாலும் கூட மற்ற சப்ஜெக்ட்லாம் தமிழ், இங்கிலீஷ், சோசியல் சயின்ஸ் அதெல்லாம் ஆல் ஓவர் நல்லா கரெக்டாக தான் இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் கிரேஸ் மார்க் என்பது கொடுப்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்குது. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற சப்ஜெக்டில் மேபி சான்சஸ் கம்மி. ஓகேங்களா? ஆனாலும் கூட மாணவ செல்வங்கள் எதுக்கும் வந்து பயப்படாதீங்க. ஓகேங்களா? ஒரு சிலர்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்காங்க இல்லை அண்ணாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு இவ்வளோ மார்க் தான் போடுவாங்க, நாங்கள் இவ்வளோ எழுதிருக்கோம், பாஸ் பண்ணுவாங்களா ஃபெயில் பண்ணுவாங்களா அப்படி இப்படின்னு கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் கேட்காதீங்க. ஓகேங்களா? அவங்களாம் வந்து ஒரு பக்கம் பயம்படுத்துகிற மாதிரி சொல்லுவாங்க, ஒருத்தர் கரெக்டாக சொல்லுவாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் இதெல்லாம் கேட்டு உங்களுடைய மைண்டில் போட்டு ஐயோ இவங்க எப்படி சொல்கிறாங்களே அவங்க எப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு வந்து நீங்களே ஒரு டிப்ரெஷன் ஃபீலுக்கு போயிடுங்க. நீங்கள் யோசிச்சு யோசிச்சு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கையே நீங்கள் உடச்சிருவீங்க. அதெல்லாம் வேண்டாம். ஓகேங்களா? நீங்கள் நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோவில் கிளியராக உங்களுக்கு என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா மார்க் வரும் அப்படின்றது ஏ டு செட்டு ஒரு கிளாரிஃபிகேஷனோட போவீங்க. ஓகேங்களா? வீடியோ பார்த்தீங்கன்னா அதனால் முடிஞ்ச அளவுக்கு தவிருங்க, கேளுங்க, அதை அப்படியே விட்டுருங்க. ஓகேங்களா? சொந்தக்காரர் கூட சொல்லுவாங்க எவ்வளோ மார்க் எடுப்பீங்க, எவ்வளோ பர்சன்டேஜ், அவ்வளோ மார்க் எடுப்பியா, சரி பார்க்கலாம் அப்படி இப்படி இப்படின்னு வந்து உங்களுடைய மைண்டை டைவெர்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் வேண்டாம்ப்பா. ஓகேங்களா? நீங்கள் ஜா ஜாலியாக இருங்க. உங்களுடைய நம்பிக்கை மேலே நம்பிக்கையை மேலும் வைங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும் உங்களுடைய பேப்பர் உங்களுடைய மார்க் இவ்வளோ வரும், இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா பர்சன்டேஜ் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஓகேங்களா? என்ன தான் ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போட்டாலும் மாணவர்கள் கணக்குன்றது ஒரு கணக்கு இருக்குங்களா. ஓகேங்களா? மேலும் உங்களுக்கான பேப்பர் கரெக்ஷன்றது சூப்பராக அழகாக போயிட்டுருக்குப்பா. ஒரு ஒரு நாளும் அப்டேட்டு நம்ம சேனல் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா டென்த்துக்கு வந்து கொடுத்துட்டு தான் இருப்போம். ஓகேங்களா? தொடர்ந்து போயிட்டுருக்கும் உங்களுக்கு பேப்பர் கரெக்ஷன்.
ஏன்னா வந்து டீச்சர்ஸ்கள் கூட நல்லா தான் எழுதியிருக்காங்க. நேற்று திருத்த மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா எழுதியிருக்காங்கப்பா. ஓகே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எக்ஸாம்னால ஒரு பயம் இருந்து இருந்ததுனால ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக எப்படி ப்ரெசன்டேஷன் கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்து நீட்டாக கொண்டு போயிருக்காங்க. ஒரு ஒரு கொஷினும் வந்து பார்த்திங்கன்னா மணி மணியாக எழுதியிருக்காங்க அப்படின்னு கூட வந்து சொல்லியிருக்காங்க ஆசிரியர்களுக்குள்ளே ஒரு ஒரு சில ஒரு தகவல். இதனால் மாணவ செல்வங்கள் பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஓகேங்களா? ஒரு சிலர்லாம் வந்து மற்றவங்க பேச்செல்லாம் கேட்டுன்னு தவறான முடிவுகளை எடுத்துடாதீங்க. ஐயோ இவ்வளோ மார்க் கம்மியாக வந்துருமா, அவ்வளோ மார்க் கம்மியாக வந்துடும்னு வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எதாக இருந்தாலும் ரிசல்ட் வந்தால் தான் தெரியும். நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா அப்போ என்ன மற்றவர்கள் சொல்கிறது நடந்துருமா அப்படின்றது தான். க கவலையே படாதீங்க, எல்லாமே எல்லாமே கரெக்டாக நடக்கும். எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். ஓகேங்களா? ஒவ்வொருத்தரும் வெற்றியாளர்கள் தான். கண்டிப்பாக எல்லாருமே நல்லாவே எழுதிருப்பீங்க எழுதிருப்பீங்கன்னு நம் நானும் ஒரு பக்கம் நம்பிக்கை வச்சுருக்கேன். ஓகேங்களா? நல்ல பர்சன்டேஜ் வந்து டென்த்து மாணவர்கள் எடுப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கரெக்ஷன் இன்னும் ஜஸ்ட்டு வந்து தான் ரெண்டாவது நாள் தான் ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. இன்னும் இருக்குப்பா லைனாக கிரேஸ் மார்க்லாம் இன்னும் கொடுக்க போகிறாங்க. வெயிட் பண்ணுங்கள். நம்மளோட ஆசிரியர்களே வந்து மார்க் போடுவாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு பக்கம் நம்மளுடைய டென்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து ஃபெயில் பண்ணணும்னு வந்து எந்த ஒரு ஆசிரியர்களும் நினைக்க மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் எழுதுனா மார்க் வரும், எழுதலைன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக மார்க் வரும், அவ்வளோதான். மற்றபடிக்கு ரொம்பலாம் வந்து நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே வேண்டாம்ப்பா செல்ல குட்டிஸ். ஓகேங்களா? மேலும் மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஒரு பதற்றத்தில் பயத்தில் இருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ஒரு கிளாரிட்டி ஒரு நம்பிக்கை வரும். மறக்காம வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. Okay student, bye, take care. Next வீடியோவில் சந்திக்கலாம்.